சேலத்தில் அதிமுக பிரமுகர் மகள் கொலையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. சிகரெட் பிடித்து கொண்டே மயங்கி விழுந்து இறந்து விட்டதாக அவரது காதலன் உதயசரன் கூறியிருந்த நிலையில் அப்போது அந்த காதலனையே போலீசார் கைது செய்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. உயிரிழந்த பெண்ணின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வெளிவந்த உண்மை காதலனை சிக்க வைத்தது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கின் விசாரணையில் பரபரப்பு தகவல்களும் வெளியாகியிருக்கு. சேலம் ராமகிருஷ்ணா சாலையில் வசித்து வந்தவர் பாரதி. இவரது அப்பாவின் பெயர் டெல்லி ஆறுமுகம். அதிமுக முக்கிய பிரமுகர் ஆவார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு நேரடி பழக்கம் உள்ளவர். ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு டெல்லி ஆறுமுகம் இறந்திருக்காரு. ஆனால் மகள் பாரதியை பிடெக் இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்காங்க. முப்பத்தெட்டு வயதான பாரதி இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. சேலம் சங்கர் நகரில் டியூஷன் சென்டர் ஒன்றில் வேலை பார்த்து வந்திருக்காங்க. அங்கேயும் தங்கி இருந்திருக்காங்க. இதற்கு முன்பு பெங்களூரில் வேலை பார்த்து வந்திருக்காங்க பாரதி. அப்போது சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது போன்ற பழக்கமும் அவங்களுக்கு இருந்திருக்கு. அது இப்போது சேலம் டியூஷன் சென்டர் வரை தொடர்ந்தும் வந்திருக்கு. சொந்த பந்தமும் யாரும் தட்டி கேட்க முடியாத சூழலில் பாரதி சுதந்திர பறவையாகவே வாழ்ந்தும் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் பல்வேறு தொழில்களுக்கான நிகழ்ச்சி சேலத்தில் பிரபல ஹோட்டல் ஒன்றில் நடந்தபோது உதயசரன் என்கிற நாற்பத்தி ஒன்பது வயது நபர் அறிமுகமாகியிருக்காரு. சேலம் சீலநாயக்கன்பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிஇஓ பணியாற்றி வருகிறார் உதயசரன். இவரும் சேலம் நாளிக்கல்பட்டியைச் சேர்ந்தவர் தான். நாளடைவில் பாரதியுடன் தகாத முறையில் பழகவும் ஆரம்பிச்சிருக்காரு. உதயசரனுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் பாரதியிடம் தனக்கு திருமணமாகி குழந்தைகள் இருப்பதையே உதயசரன் மறைத்தும் இருக்காரு. இதனால் உதயசரனை உயிருக்கு உயிராக காதலித்ததுடன் அவரையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கும் பாரதி வந்து நெருங்கி பழகி இருக்காங்க. உதயசரன் மீது பாரதிக்கு கூடுதல் பிரியம் இருந்து வந்திருக்கு. பத்து சவரன் பிரேஸ்லெட் வாங்கி காதலனுக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆசை ஆசையாக பாரதி போட்ட பிரேஸ்லெட் உதயசரன் கடந்த மூணு மாதங்களுக்கு முன்பு விற்று செலவும் செஞ்சிருக்காரு. அப்போது முதல் கள்ளக்காதலர்களுக்கு இடையே தகராறு வெடிக்க துவங்கியிருக்கு. மேலும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி பாரதி நெருக்கடியும் தந்திருக்காங்க. இதனால் கள்ளக்காதலருக்குள் மோதல் அதிகரித்தது. போதாக்குறையே உதயசரனின் வீட்டில் இந்த கள்ளக்காதல் விவகாரம் தெரிந்து அவரது மனைவி கொந்தளிச்சும் இருக்காங்க. விரைவில் கள்ளக்காதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக மனைவியை ஒரு வழியாக சமாதானம் செஞ்சிருக்காரு உதயசரன். இதற்கு பிறகுதான் தனக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளதை பாரதியிடம் உதயசரன் சொல்லியிருக்காரு. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பாரதி மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டிருக்காங்க. இதற்கு உதயசரன் மறுத்திருக்காரு. இதனால் இவர்களுக்குள் சண்டை இன்னும் அதிகரிக்க துவங்கியிருக்கு. ஒவ்வொரு முறை சண்டை வரும்போதும் பாரதியை உதயசரன் சமாதானப்படுத்தி வந்திருக்காரு. இரண்டு நாளைக்கு முன்னாடி இருவருமே நைட் ஷோ சினிமாவுக்கு சென்றிருக்காங்க. அன்றிரவு பாரதி தங்கியிருந்த ரூமிலேயே உதயசரனும் தங்கியிருக்காரு. பாரதி எப்போதும் இரண்டு சிகரெட்டை ஒரே நேரத்தில் அடிப்பார். அப்படிதான் அன்றைய தினம் இரண்டு சிகரெட்களை ஊதி கொண்டிருந்த போது இந்த ஜோடிக்குள் திருமண பேச்சும் ஏற்பட்டிருக்கு. மீண்டும் தகராறு, சண்டை, வாக்குவாதம் கைகலப்பு வரை சென்றிருக்கு. அப்போது ஆத்திரத்தில் பாரதியை கடுமையாக தாக்கியிருக்காரு உதயசரன்.
இதில் நிலை தடுமாறி பாரதி கீழே விழுந்தபோது தலையணையால் அவரை அமுக்கியும் இருக்காரு. அப்போது பாரதியின் பின்கழுத்து எலும்பு உடைந்தும் இருக்கு. இதனால் அதிகாலையில் உதயசரன் தான் வேலை செய்யும் சீலநாயக்கன்பட்டி மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸை வரவழைத்து பாரதியை கொண்டு சென்றிருக்காரு. ஆனால் பாரதி ஏற்கனவே இறந்து விட்டதாக டாக்டர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு பாரதியின் உறவினர்களுக்கு ஃபோன் செய்த பாரதி மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாக கூறியிருக்காங்க. அவர்கள் விரைந்து வந்து பார்த்தபோது பாரதி பிணமாகவும் கிடந்திருக்காங்க. மேலும் அவர் அணிந்திருந்த நகையும் காணாமல் போயிருந்திருக்கு. எனவே பாரதியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் போராட்டம் செஞ்சிருக்காங்க. பிறகு அதிகாரிகள் விரைந்து வந்து அவர்களை சமாதானம் செய்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. பாரதியின் உடலை போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பாரதி கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. இதற்கு பிறகே உதயசரனை போலீசார் கைதும் செஞ்சிருக்காங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னவென்றால், டியூஷன் சென்டர் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தபோது இன்னொரு நபரும் அங்கு வந்து சென்றிருப்பது தெரிய வந்திருக்கு. இந்த நபர் யார் என்ற விசாரணையும் தற்போது நடந்து கொண்டு வருகிறது. அதிமுக பிரமுகரின் மகள் கொலை செய்யப்பட்டிருப்பதால் இந்த விவகாரம் சேலத்தையே பரபரப்பு தந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.